அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கங்கள் பல. அதாவது வர்ற 27/8/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் செங்கல்பட்டிலே ROA சங்கத்தின் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற இருப்பதாக இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வாட்ஸ்அப் மூலமாக மதுரை மாவட்ட தலைவருக்கு வரப்பெற்றது. அது பற்றிய செய்தி, அந்த செயற்குழு அறிவிப்பில் என்ன இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி அந்த அறிவிப்பை அப்படியே எல்லோருக்கும் தெரிகிற மாதிரி மதுரை மாவட்டத்தில் உள்ள 4 ஆதார் கிளை தலைவர்கள் மற்றும் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் தெரிவிப்பதற்காக இந்த காணொலி இங்கே வெளியிடப்படுகிறது. மாநில செயற்குழு கூட்ட அறிவிப்பு நாள் 9/8/2024, 9ஆம் தேதியே அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அது வெள்ளிக்கிழமை வெளியிட்டிருக்கிறாங்க. ஆனால் வாட்ஸ்அப் செய்தி இன்று திங்கட்கிழமை 12/8/2024 அன்று தான் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்துக்கு கிடைக்கப்பெற்றது. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாநில செயற்குழு கூட்ட அறிவிப்பு. அன்புடையீர் வணக்கம். நமது சங்க மாநில செயற்குழு கூட்டம் பின்வரும் விவரப்படி மாநில தலைவர் திரு ஜி ரங்கராஜ் அவர்கள் தலைமையில் நடைபெறும். நாள் 27/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி. இடம் ஏழுமலை திருமண மண்டபம், JCK நகர், பழைய பேருந்து நிலையம் அருகில், செங்கல்பட்டு. பின்கோடு நம்பர் 603002. இக்கூட்டத்தில் பின்வரும் பொருள்கள் விவாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவுகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. என்னென்ன பாயிண்ட்ஸ் டிஸ்கஷன் அப்படிங்கிறத போட்டிருக்கிறாங்க. கூட்டப்பொருள்கள் ஒன்றாவது 1/12/2023 முதல் 31/7/2024 முடிய சங்க பொது நிதி மற்றும் பத்திரிகை நிதி வரவு செலவு கணக்குகள் மாநில பொருளாளரால் சமர்ப்பிக்கப்படும். இது ஸ்டேட் ட்ரெஷரர் திரு PS Madhavan அவர்களால் சமர்ப்பிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபைனான்சியல் என்ன இதுங்கிறது. அப்புறம் ரெண்டாவது பாயிண்டில் 31/3/2024 31/3/2024 வரையான உறுப்பினர் எண்ணிக்கை இறுதி செய்தல். ஒரு வருஷத்துக்கு எத்தனை பேர் ஒவ்வொரு சங்கத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே ஃபார்ம் எல்லாம் அனுப்பிச்சிட்டோம். நாம் 2 படிவங்களிலே அவர்கள் கேட்ட அறிக்கை மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே மதுரை மாவட்டத்திலே இயங்கி வரும் 4 ஆதார கிளை தலைவர்களும் சமர்ப்பித்து விட்டதால் அதனை அப்படியே கன்சல்டேட் பண்ணி நம்ம மாநில சங்கத்திற்கு அனுப்பிவிட்டோம். அடுத்தாப்புல மூணாவது பாயிண்டில் 2023-24 ஆண்டு வரையான மாநில மைய ஈவுத்தொகை நிலுவை. மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் எல்லா ஆதார் கிளை தலைவர்களும் ஈவுத்தொகையை பங்குத்தொகையை வந்து செலுத்திட்டாங்க. இன்டர்ன் நம்ம மாநிலத்துக்கு உண்டான ஈவுத்தொகையை செலுத்திட்டோம், மாவட்டத்திற்கு உண்டானது மாவட்டத்தில் வர வச்சுக்கிட்டோம் ஆச்சுங்களா. அப்புறம் நாலாவது பாயிண்டில் 2024ஆம் ஆண்டிற்கான நாட்குறிப்பு நாட்காட்டி நிலுவைத் தொகை. இங்கே மதுரை மாவட்டத்தை பொறுத்த மட்டுமே எல்லா கிளை, அது வாடிப்பட்டி தவிர ஏனைய 3 கிளை ஆதார் கிளை தலைவர்களும் அவரவர்கள் எத்தனை நாட்காட்டி மற்றும் நாட்குறிப்பு வாங்கினார்களோ அதற்குண்டான தொகையை ஏற்கனவே செலுத்திட்டாங்க. அதற்குண்டானது நாம் மாநில சங்கத்திற்கு உடனடியாக அனுப்பி வைத்து விட்டோம். அடுத்த அஞ்சாவது பாயிண்ட்டு, நிலுவையில் உள்ள கோரிக்கைகளை தமிழக அரசிடம் வலியுறுத்துதல். இது எல்லாருமே சேர்ந்து அதில் அந்த கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட வேண்டியது. அடுத்த ஆறாவது பாயிண்ட்டு, வெள்ளி விழா மாநாட்டு மலர் வெளியீடு. இப்போ 2ஆம் மாதம் திருச்சியில் நடந்துச்சு வெள்ளி விழா மாநாடு. அது இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இந்த கூட்ட நாள் வந்து 27/8 அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா எப்படி 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அது வெள்ளி விழா மாநாட்டு மலர் பற்றி தயார் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லி எல்லோரும் இணைந்து தயார் பண்ணி கொண்டிருக்கிறதா சொல்லி மாநில மையத்திலிருந்து செய்திகள் வரப்பெற்று கொண்டே இருந்தன. இதில் அதை பற்றியும் மலர் வெளியீடு பற்றி எப்படி என்னங்கிறத பற்றி சொல்லுவாங்க அவ்வளோ தெரியுது. அடுத்தாப்பில் ஏழாவது பாயிண்டில் மாநில பேரவை கூட்டம் நடத்துதல், எங்கே எந்த மாவட்டம் இதை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறத பற்றி டிசைட் பண்ணுவாங்க போல் தெரியுது. அடுத்து எட்டாவது பாயிண்ட்டு, கிளைகள், அதாவது ஆதார கிளைகள், மாவட்டம் மற்றும் மாநில நிர்வாகிகள் தேர்தல். அடுத்து 3 வருஷம் அந்த பீரியட் எக்ஸ்பைரி ஆக போகிறதுனால அது பற்றி என்ன முடிவுகள், ஆதார கிளைகள், டிஸ்ட்ரிக்ட் சென்டர்ஸு மற்றும் ஸ்டேட் சென்டர் ஆகியவற்றுக்கு நிர்வாகிகள் தேர்தல் பற்றியும் அந்த கூட்டத்தில் விவாதிக்க இருக்கிறாங்க. இது தவிர ஒன்பதாவது பாயிண்ட்டு, தலைவரால் அனுமதிக்கப்படும் பிற பொருள்கள் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் மாநில செயற்குழு கூட்டம் காலை சரியாக 10 மணிக்கு துவங்கி முற்பகல் மட்டும் நடைபெறும். அதாவது ஒரு செஷனோட நிறுத்திடுறாங்க. மார்னிங் ஃபோர்நூன் செஷனோட இந்த கூட்டம் செங்கல்பட்டில் நடைபெறுகிற இந்த கூட்டம் முடிந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே அனைத்து பொறுப்பாளர்களும் மாநில செயற்குழு உறுப்பினர்களும் கூட்டம் துவங்கும் நேரத்தில் கலந்து கொள்ளுமாறு கனிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிறதாக மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் திரு ஆ. மோகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அனைத்து மாவட்ட தலைவர்கள், செயலாளர்கள், பொருளாளர்கள் இக்கூட்டத்தில் தவறாது கலந்து கொள்ள வேண்டுகிறேன் அப்படிங்கிறதை அவர் கோரிக்கையாக வெளியிட்டிருக்கிறார். அதனால் வரக்கூடிய 27/8/2024 செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவிலே செங்கல்பட்டில் ஏழுமலை திருமண மண்டபம், JCK நகர், பழைய பேருந்து நிலையம் அருகில் நடைபெற உள்ளது என்பது மதுரை மாவட்டத்தின் 4 ஆதார் கிளை தலைவர்களுக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. அந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர் கலந்து கொள்ள இருக்கிறார். அதில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத கூட்டம் நடைபெற்ற பின்பு அனைவருக்கும் அறிவிக்கப்படும் என்பதை தெரிவித்து அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கங்கள் பல. வணக்கம், வணக்கம், வணக்கம்.